ரொம்ப வருத்தப்பட்டு அவர்கிட்டயே சாப விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர், நீ பலாசவ நட்சத்திரத்துல போய் ஒரு லட்சம் பேருக்கு மேல அன்னதானம் பண்ணு, அன்னதானம் பண்ண பண்ண உன்னுடைய சாபம் விலகும் அப்படின்னு சொல்றார். பெருமாள் வந்து அப்போ ஒரு வயதான பிராமணரா வந்து அந்த அன்னதானத்துல கலந்துண்டு அன்னைக்கு தயாரிச்ச எல்லா உணவையும் பெருமாளே ஸ்வீகரிச்சுக்கிறார். அப்போ உபமன்யு வந்து அவர்கிட்ட ரொம்ப வினயத்தோட போய் அவர் ஒரு குடம் நிறைய அப்பம் கொடு அப்படின்னு கேட்கிறார். அவனும் அப்பத்தை கொடுக்குறான். பெருமாள் அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு அதை அப்ப குடத்தையே தலைமாட்டில் வச்சுட்டு அவனுக்கு சேவை சாதிக்கிறார். அப்ப குடத்தானா. இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் பெருமாளுக்கு தினந்தோறும் ராத்திரி வேளையில அப்பம் சமர்ப்பிக்கப்படுறது. வேற எந்த திவ்ய தேசத்துலயும் இந்த விசேஷம் கிடையாது. நீயும் என்னோடது தான், இந்த உணவும் என்னோடது தான், எல்லாமே என்கிட்ட இருந்து உற்பத்தி ஆறுது, எல்லாமே எனக்குள்ளேயே போறது அப்படிங்கிறத அவனுக்கு காமிச்சு கொடுக்கும்போது அவனுடைய அகங்காரம். இந்த பெருமாளை பாடிட்டு தான் அவர் பரமபதத்தை அடையிறார். அதனால இது மோட்சஸ்தலம். திருமால் வந்தென் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். மாதிரி திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு க்ஷேத்திரமா போய் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்கார். அந்த பதினெட்டு திவ்ய தேசங்களை இந்த திவ்ய தேசம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய Divya Desam திருப்பேர் நகர் அப்படிங்கிற Divya Desam, கோவிலடி அப்படின்னு சொல்லுவா. இந்த Divya Desam வந்து திருச்சி பக்கத்துல இருக்கு. இந்த திவ்ய தேசத்தை பத்தி பார்க்கும்போது இதுக்குண்டான கதைன்னு பார்க்கும்போது உபமன்யு அப்படிங்கிற ஒரு ராஜா இருக்கான். அந்த ராஜா வந்து துர்வாச முனிவர்கிட்ட அபச்சாரப்படுறான். அதனால துர்வாச முனிவர் அவனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துடுறார். அதனால அவன் ரொம்ப வருத்தப்பட்டு அவர்கிட்டயே சாப விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர், நீ பலாசவ நட்சத்திரத்துல போய் ஒரு லட்சம் பேருக்கு மேல அன்னதானம் பண்ணு, அன்னதானம் பண்ண பண்ண உன்னுடைய சாபம் விலகும் அப்படின்னு சொல்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பி அந்த பலாசவ நட்சத்திரத்துக்கு வரான். அந்த பலாசவ நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்கும்போது பிரம்மாண்ட புராணத்துல இந்த அப்பால ரங்கத்தை தான் பலாசவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த இடத்துக்கு வரான், ஒரு மண்டபத்தை அமைச்சு அவன் அன்னதானம் பண்ணிகிட்டே வரான். அப்போ பெருமாள் வந்து அவனுடைய சாபம் குறையக்கூடிய நேரம் வருது, சாபம் முடியக்கூடிய அந்த சாப விமோச்சனத்துக்கு உண்டான நேரம் வருது. பெருமாள் வந்து அப்போ ஒரு வயதான பிராமணரா வந்து அந்த அன்னதானத்துல கலந்துண்டு அன்னைக்கு தயாரிச்ச எல்லா உணவையும் பெருமாளே ஸ்வீகரிச்சுக்கிறார். அப்போ உபமன்யு வந்து அவர்கிட்ட ரொம்ப வினயத்தோட போய் உங்களுக்கு இன்னும் நான் என்ன சமர்ப்பிக்கணும்னு கேட்க அவர் ஒரு குடம் நிறைய அப்பம் கொடு அப்படின்னு கேட்கிறார். அவனும் அப்பத்தை கொடுக்குறான். பெருமாள் அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு அதை அப்ப குடத்தையே தலைமாட்டில் வச்சுட்டு அவனுக்கு சேவை சாதிக்கிறார். அப்ப குடத்தானா. அதுதான் இந்த ஸ்தலத்துடைய வரலாறு. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷத்தை நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு கதையா நம்ம பார்க்குறோம்.
இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, துர்வாச முனிவர் ஒரு சாபம் கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த சாபமே அவனுக்கு ஒரு ஆசீர்வாதமா அமையிறது. என்ன, அவன் வந்து அன்னதானம் பண்ணி நல்ல கதி அடையிறான். பெருமாளே அவனுக்கு காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு அவன் வந்து தன்னை உயர்த்திக்கிறான். அதுக்கு காரணம் துர்வாசருடைய சாபம். அதுக்கப்புறமா அவன் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எப்பயுமே ஒரு ஜீவாத்மா தான் ஒரு நல்ல காரியத்துல இறங்கும்போது, ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஒரு அகங்காரம் எழுந்துக்கும். என்ன தோணும் அப்படின்னா, நானா இருக்க கண்டு இவ்வளோ அன்னதானம் பண்ணுறேன், நானா இருக்க கண்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறேன், நான் நிறைய புண்ணியம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு அகங்காரம் தோணும். அதே மாதிரி உபமன்யுக்கும் தோணிருக்கு அவன் அன்னதானம் பண்ணும்போது. அது நல்ல விஷயந்தான், அன்னதானம் பண்ணும்போது புண்ணிய காரியம்தான். இருந்தாலும் அது பகவத் சங்கல்பம்னு நினைக்காம அவனுக்குள்ள ஒரு குட்டி அகங்காரம் எழுந்துக்கிறது. அந்த அகங்காரத்தை பெருமாள் வந்து அந்த அன்னதானத்துல கலந்துண்டு எல்லாத்தையும் சுவீகரிச்சுக்கும் போது எல்லாமே எனக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு அவனுக்கு காமிச்சு கொடுக்குறார். நீயும் என்னோடது தான், இந்த உணவும் என்னோடது தான், எல்லாமே என்கிட்ட இருந்து உற்பத்தி ஆறுது, எல்லாமே எனக்குள்ளேயே போறது அப்படிங்கிறத அவனுக்கு காமிச்சு கொடுக்கும்போது அவனுடைய அகங்காரம் அவனை விட்டு நீங்கிறது. அப்போ பெருமாள் அவனுக்கு அப்ப கொடுத்தான சேவை சாதிக்கிறார். இதுதான் இந்த க்ஷேத்திரத்துடைய கதை. இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் பெருமாளுக்கு தினந்தோறும் ராத்திரி வேளையில அப்பம் சமர்ப்பிக்கப்படுறது. வேற எந்த திவ்ய தேசத்துலயும் இந்த விசேஷம் கிடையாது. இந்த க்ஷேத்திரத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பஞ்ச க்ஷே பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள்ல இந்த க்ஷேத்திரம் ஒண்ணு. பெருமாள் ரங்கனா சேவை சாதிக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள் அஞ்சு. அதை பஞ்சரங்க க்ஷேத்திரம்னு சொல்லுவா. முதல்ல ஆதிரங்கம் அப்படின்னு சொல்றது ஸ்ரீரங்கப்பட்டினத்தை, ரெண்டாவது அப்பாலரங்கம் அப்படின்னு சொல்றது இந்த திருப்பேர் நகரை, மூணாவது மத்தியரங்கம், ஸ்ரீரங்கத்தை தான் மத்தியரங்கம்னு சொல்லுவா, நாலாவது சதுர்த்தரங்கம் அப்படிங்கிறது கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பெருமாளை, அஞ்சாவது பஞ்சரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது திரு இந்தளூர் பெருமாளை. இந்த பஞ்சரங்கம் ரொம்ப விசேஷமானது. நம்மாழ்வார் நிறைய பாசுரங்கள் பாடுறார். கடைசியா பெருமாளை அடையறதுக்கு முன்னாடி பாடின ஸ்தலம் இது. இந்த பெருமாளை பாடிட்டு தான் அவர் பரமபதத்தை அடையிறார். அதனால இது மோட்சஸ்தலம். இப்போ திருமால் வந்தென் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். என்ன அப்படின்னா, ஆழ்வார் இந்த பெருமாளை பத்தி நினைக்கும் போது நெஞ்சுருக பாடுறார். எப்பயுமே பெருமாள் வந்து தான் வந்து ஆழ்வார் வந்து பரமபதத்தை அடையணும்னு நினைக்காம பெருமாளே இறங்கி வந்து பெருமாள் நம்மாழ்வாரை அழைச்சிட்டு போறாராம். அப்பேற்பட்ட வசதியான பெருமாள். இந்த பெருமாளை பத்தி ரொம்ப அழகான பாசுரங்கள் பாடியிருக்கார் நம்மாழ்வார். பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பேரே நின்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான், காரேழ் கடலேல் மலையேழ் உலகுண்டும் ஆறா வயிற்றானை அடங்க பிடித்தேனே. இந்த க்ஷேத்திரத்தை பத்தி சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருமங்கை ஆழ்வார் பெருமாளை அடையறதுக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு திவ்ய தேசங்கள்ல போய் ப- திருப்பி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பாடுறாராம். அதாவது ஒரு கல்யாணமான பொண்ணு, புதுசாக கல்யாணமான பொண்ணு வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னோட பிறந்த வீட்லேயும் சுற்றி இருக்கிற வட்டாரத்துலேயும் போய் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு எப்படி சொல்லிப்பாளோ அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு க்ஷேத்திரமாக போய் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்கார். அந்த பதினெட்டு திவ்ய தேசங்களில் இந்த திவ்ய தேசத்துலேயும் அந்த மாதிரி பாடியிருக்கார். அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து அப்பக்குடத்தான், உற்சவர் வந்து அப்பாலரங்கன், தாயார் இந்திராதேவி கமலவல்லி அப்படிங்கிற தாயாரோட திருநாமம். இங்கே இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் இந்திர தீர்த்தம், இங்கே இருக்கக்கூடிய விமானம் இந்திர விமானம். இங்கே ஸ்தல விருட்சம்னு பார்க்கும்போது வில்வ மரம் தான் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இங்கே இந்த கோவிலை பாடின ஆழ்வார்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், நாலு ஆழ்வார்களும் இந்த ஸ்தலத்தை பாடியிருக்கா. ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். நன்றி.